சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும்
செந்தில் வடிவேலனவ.
ஆமா, அப்படிப்பட்ட முருகனை தமிழ் செல்வன் என்பர், சற்குணசீலன் என்பர், மயூர வாகனன் என்பர், மருதமலை ஆண்டவன் என்பர், சிவன்மலை முருகன் என்பர், ஞானவடி வேலன் என்பர், வேலாயுத சாமி என்பர், வெற்றிவடி வேலன் என்பர், தேவாதி தேவன் என்பர், கந்தகுருநாதன் என்பர். அவ்வையிடம் ஆசி பெற்றவனாம், அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம், கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தவனாம், தென்தமிழ் காத்த தெய்வமாம், மயூர வாகனத்தில் வருபவனாம், சித்தாதி சித்தனாம், சஷ்டி கவசம் கொண்டவனா. அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா போடே. சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆமாம் சொல்லு. சின்ன சின்ன
முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆமா, அப்படிப்பட்ட முருகனை தண்டாயுதபாணி சுவாமி என்பர், கலியுக வரதன் என்பர், வெற்றிவடி வேலன் என்பர், வீரவடி வேலன் என்பர், மரகத வண்ணன் என்பர், ஞானப்பழம் கேட்டவனாம், நம்பினோரை நாடுபவனாம், காவடி பிரியனாம், ராஜாலங்காரம் கொண்டவனாம், சஷ்டி கவசம் கொண்டவனா, நாம் கேட்டதையெல்லாம் கொடுப்பானாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா போடே. சின்ன சின்ன
முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனடா. சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
சொல்லு. கொடு நெற்றி கண்ணில் பிறந்தவனா உன்னை சுத்துதையா மக்கள் ஜனம், எட்டு திக்கும் தமிழ் காத்த பேரழகா வாருமையா. ஐயா சூரனையே வேரறுத்த சுப்பிரமணி நீதானையா, கடல் அலைய விரட்டி விட்ட செந்தூர் வடிவேலனையா. போட சின்ன சின்ன
முருகையா, சிங்கார முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா. போட சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அருள்மிகு பால தண்டாயுதபாணிக்கு. அரகரா, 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 அரகரா.